அனைவருக்கும் வணக்கம். அது வந்து தமிழில் இருக்கிறது அறிவு நிலை, அறிவு மாற்றல், எடுத்துக்காட்டு. அதாவது வந்து தொல்காப்பியம் வந்து ஓரறிவு ஈரறிவு அப்படின்னா 6 அறிவுகளை பற்றி சொல்லுது. அதில் வந்து அவங்க வந்து ஓரறிவுனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உற்றறிதல். உற்றறிதல்னா தொடுதல் உணர்ச்சி, சரிங்களா? ஈரறிவு அப்படின்னா வந்து உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல். மூவறிவுனா உற்றறிதல் சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல். நான்கறிவுனா உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல் நுகர்தல் ப்ளஸ் காணல். ஐந்தறிவுனா இதுக்கு நான் ஷார்ட்கட் அடுத்து சொல்கிறேன். ஐந்தறிவுனா உற்றறிதல் ப்ளஸ் சுவைத்தல் ப்ளஸ் நுகர்தல் ப்ளஸ் காணல் ப்ளஸ் கேட்டல். ஆறறிவுனா இதோட சேர்ந்து கடைசி மனம் சேர்ந்துடும். உற்றறிதல், சுவை, நுகர், காண்தல், கேட்டல், பகுத்தறிவு, சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றுக்கு ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் எப்படி சொல்லித்தரேன்னு பாருங்கள். மற்றவங்க இவ்வளோ யாரும் தெளிவாக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. இப்போ ஓரறிவு இந்த வருஷப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும், சரிங்களா? எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கிறீங்கன்னா, தொண்டையிலேருந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம், இல்லை கையிலேருந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். தொண்டை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து இந்த கழுத்தில் வந்து கிச்சனம் காட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சில குழந்தைங்க கழுத்தில் கிச்சனம் காட்டினா ரொம்ப விழுந்து விழுந்து சிரிக்கும். அப்போ அது என்ன உணர்ச்சி அப்படின்னா தொடு உணர்ச்சி, சரியா? இப்போ தொடு உணர்ச்சி மட்டுமே உள்ளது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் இருக்கிறதுலையே கீழ்நிலையில் உயிரினங்கள் என்ன இருக்குன்னா செடி கொடிகள் தான். அப்போ புல் மரம், சரிங்களா? அப்படிங்கிறதுல வச்சுக்கலாமா? இப்போ பாருங்கள், இதுக்கப்புறம் ஒவ்வொரு அறிவாக எப்படி கூடுதுன்னு பாருங்கள். முதல்ல நான் தொண்டை சொன்னேன், சரிங்களா? ஈஸியாக ஷார்ட்கட்டாக என்ன சொல்கிறேன்னா, முதல்ல அதுக்கு தான் தொண்டையிலேருந்து சொல்லியிருக்கேன். தொண்டையில் கிச்சு கிச்சு பண்ணுறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அது வந்து தொடு உணர்ச்சி, சரியா? அதுக்காக நீங்கள் மனிதன் போட்டக்கூடாது. நம்ம என்ன பார்க்குறோம்னா தொடு உணர்ச்சி மட்டுமே உள்ளதை தான் நம்ம பார்க்குறோம். அப்படின்னா என்ன வரும்னா புல் மரம். மனிதனுக்கு வந்து எல்லா உணர்ச்சியும் இருக்கும், சரிங்களா? இதை டிஃப்ரென்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டினாலும் நீங்கள் ஜஸ்ட்டு தொடு உணர்ச்சின்னு மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இதுக்கப்புறம் ஷார்ட்கட் படி பார்த்தா கழுத்துக்கு மேலே என்ன இருக்குது? வாய், சரிங்களா? வாய் எதுக்கு பயன்படுது? சுவைத்தல். பாருங்கள், ஈரறிவு வந்துடுச்சு, சரிங்களா? மூணறிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாய்க்கு மேலே என்ன இருக்குன்னா மூக்கு. பாருங்கள், நுகர்தல் வந்துடுச்சு. நாலறிவு என்ன இருக்குது அப்படின்னா, மூக்குக்கு மேலே என்ன இருக்குன்னா கண். பாருங்கள், காணல் வந்துடுச்சு. ஐந்தறிவு இதுக்கப்புறம் தான் வந்து கண்ணுக்கு நேர் பின்னாடி போகிறோம். நேர் பின்னாடி போனால் காதுடைய ஆரம்பம் இருக்கும் மேல், அப்போ வந்து காது. அதுக்கப்புறம் வந்து மூளை. இந்த இதை சரியாக ஞாபகத்தில் வச்சுன்னா போதும். தொண்டை, வாய், மூக்கு, கண், காது, அவ்வளோதான், சரிங்களா? கண் வரைக்கும் ஞாபகத்தில் இருந்தாலே ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். சரி, இப்போ ரெண்டாவது பார்ப்போம். முதல்ல நம்ம பார்த்துட்டோம் தொடு உணர்ச்சி வந்து புல் மரம் மட்டும்தான். ரெண்டாவது என்னது? சுவைத்தல். சுவைத்தல்னா என்ன? சப்பி சப்பி சாப்பிட்றதுன்னு வச்சுக்கோங்க. சப்பி சிப்பி இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த சிப்பி மாதிரியே இன்னொன்று என்ன இருக்குன்னா நத்தை இருக்கும், சரிங்களா? ரெண்டுமே செல்லுக்குள்ளே தான் இருக்கும். அதை வச்சு ஞாபகத்தில். அதுக்கப்புறம் நுகர்தல். இப்போ வந்து வீட்டில் வந்து அம்மா வந்து எங்கே சீனி டப்பா வச்சுருந்தாலும் சரி எறும்பு அதுக்குள்ளே போயிடும். லேசாக கேப் கிடச்சா போதும் உள்ளே போயிடும். அது எப்படி கண்டுபிடிக்குது? அதுக்கு பார்வை உணர்ச்சி, பார்வையெல்லாம் கிடையாது. அதாவது தொல்காப்பியத்தின்படி அதுக்கு பார்வை கிடையாது. அப்போ அது எப்படி போகுது அப்படின்னு கேட்டால் நுகர்தல் உணர்ச்சி தான், நுகர்தல். அப்போ எறும்பு மாதிரி இன்னொன்று என்ன இருக்கும்? கரையான். சரியா? அடுத்து நான்கறிவு என்னது? காணுதல். காணுதல் சேருது. எதுக்கு வந்து இப்போ காணல் அப்படிங்கிறத கண்டுன்னு எடுத்துக்கோங்க. கண்டுக்கு அப்புறம் என்ன வருது? நண்டு. சரியா? கண்டு நண்டுன்னு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. தும்பி. நண்டு மாதிரி என்ன இருக்குன்னா தும்பி. தும்பினா என்னது? இந்த தட்டான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது ரெண்டும் பாருங்கள். அந்த நண்டுலாம் பார்த்தீங்கன்னா அதோட கண்ணு வந்து ரொம்ப வெளிப்படையாக தெரியும் நண்டுக்கு, தெரியுமா? கண்ணு நல்லா வெளிப்படையாக தெரியும் நண்டுக்கு. அதே மாதிரி தும்பிக்கு நல்லா வெளிப்படையாக தெரியும். சரி, நீங்கள் இப்படியே வச்சுக்கோங்க, கண்டு நண்டு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஐந்தறிவுனா என்ன சொன்னால் கடைசியாக கேட்டல், காதால் கேட்கிறது. மனிதனுக்கு முந்தைய நிலையில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மம்மல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பறவை ப்ளஸ் விலங்கு அப்படி எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதான் ஷார்ட்கட். கடைசி வந்து பகுத்தறிவு மனிதன். ஷார்ட்கட் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவுன்னு தொல்காப்பியம் சொல்லுது. என்னோட ஷார்ட்கட் படி கழுத்தில் வந்து கிச்சனம் காட்டுறோம். அது என்ன உணர்ச்சி? தொடு உணர்ச்சி. தொடு உணர்ச்சி மட்டுமே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தொடு உணர்ச்சி குழந்தைக்கு கூட இருக்குது, நம்ம அதை பார்க்கல. குழந்தைக்கு ஆறறிவில் ஐந்தறிவு ஆறறிவும் உண்டு. அப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா தொடு உணர்ச்சி மட்டுமே உள்ளது. இருக்குல்லையே உயிரினங்களில் கீழான நிலை என்ன இருக்குன்னா புல், மரம், இந்த மரம் செடி கொடி அதில் வந்துடும். கடைசி பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே மேலானது என்ன இருக்குன்னா மனிதனுக்கு வந்துடும். அதுக்கு முன்னது பறவை விலங்கு. சரி, அந்த மூணு ஈஸியாக எங்கள் ஆற்றுல இருக்கா? சரி, முதல்ல என்ன சொன்னேன்? தொண்டையிலேருந்து வாய்க்கு வர சொன்னேன். சுவைத்தல். சுவைத்தல்னா என்ன? சப்புறது. சப்புறதுனா என்னது? சப்பி சிப்பி. சரியா? சிப்பி நத்தை அப்படி சொன்னோன்னா ஞாபகம் இருக்குல்ல? ஏன்னா சிப்பி நத்தை ரெண்டுக்குமே செல் இருக்கும், அதை வச்சு ஒற்றுமையாக ஞாபகத்தில் வச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே என்ன இருக்குது? மூக்கு. மூக்குக்கு என்ன சொன்னேன்? அம்மா வந்து எங்கே சீனி வச்சுருந்தாலும் எறும்பு கண்டுபிடிச்சிடும். எறும்பு மாதிரி இன்னொன்று வந்து கரையான். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் கண், காணல், கண்டு, அதுக்கு இன்னொன்று நண்டு, தும்பி, இப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஐந்தறிவு வந்து என்ன அப்படின்னா பறவை விலங்கு, ஆறறிவு மனிதன். சரிங்களா? ஷார்ட்கட் நல்லா ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு யூடியூப்பில் யாரும் இந்த அளவுக்கு சிறப்பாக இந்த டாப்பிக்கை எக்ஸ்பிளைன் பண்ணல. நான் எல்லா டாப்பிக்கும் என்னால் முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக தான் சொல்கிறேன். எல்லாமே ஒரு சிம்பிள் ஷார்ட்கட்டாக தான் இருக்கும், அதுதான் நான் சொல்லித்தரேன். சரிங்களா? சீக்கிரமே இந்த டாப்ளர் எஃபெக்ட் ஃபார்முலாவை கதையாக சொல்லிடுவேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.